ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவதுல ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட படத்தை கொண்டு பின்வரும் கேள்விகளுக்கு விடையளிக்க. ஒவ்வொரு வகையிலும் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு ஒரு அலகாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுக்கு சைடில் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுதுதல், ஓவியம் வரைதல், பேச்சு போட்டி, தனிநபர் நடிப்புன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த படம் நான் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன், அதில் பாருங்கள். இப்போது அது வச்சு நம்ம அந்த படத்தை பொறுத்து நம்ம ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு இடப்பெயர்வை கொண்டுள்ளதுன்னு கேட்டிங்கன்னா, இடப்பெயர்வு எதில் கொண்டு இருக்குது? அப்போ கட்டுரை போட்டியிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சிறுவன், அதுக்கப்புறம் சிறுமி, அதுக்கப்புறம் சிறுவன், மறுபடியும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதுதான் வரும் உங்களுக்கு. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இங்கே எழுதிக்கோங்க பாருங்கள். கட்டுரை போட்டி வகையானது இடப்பெயர்வை கொண்டுள்ளது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு எதிரொலிப்பை கொண்டுள்ளது? அதுக்கப்புறம் பாருங்கள், அதே படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டுரை எழுதுதல், தனிநபர் நடிப்பும் வந்து எதிரொலிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சென்டரில் ஓவியம் வரைதலும் பேச்சு போட்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதனால் இதுக்கு ஃபஸ்ட்டும் ஃபோர்த்து மட்டும் தான் ஆன்சர் வரும், கட்டுரை போட்டியும் தனிநபர் நடிப்புன்னு. அப்போது ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கட்டுரை போட்டி வகையும் தனிநபர் நடிப்பு வகையும் எதிரொலிப்பை கொண்டுள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுங்க மூணாவதுல கேட்டு இருக்கிறது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.